அமைதியில் வலிமை, பவர் இன் சைலன்ஸ். நாம் வாழும் உலகம் சத்தம் நிறைந்தது. எல்லாரும் பேசுகிறார்கள், ஓடுகிறார்கள், பிஸியாக இருக்கிறார்கள். ஆனால் உண்மையான வலிமை அந்த அமைதியில்தான் இருக்கிறது. அமைதி என்பது ஓய்வல்ல, அது சக்தி. உங்கள் மனம் அமைதியாக இருக்கும்போது உங்கள் சிந்தனைகள் தெளிவாகும். அதுதான் வளர்ச்சிக்கான தொடக்கம். ஒரு நாள் ஒரு ஆசிரியர் மாணவர்களை வெளியில் கூட்டிச் சென்றார். அங்கே ஒரு பெரிய மரம் நிழலில் அமர்ந்து காற்றில் மெதுவாக ஆடியது. ஆசிரியர் கேட்டார், இந்த மரம் ஏன் இவ்வளவு வலிமையாக இருக்கிறது தெரியுமா? மாணவர்கள் பல பதில்கள் சொன்னார்கள். அதன் வேர்கள் ஆழமாக உள்ளன, அது பெரியது, அதற்கு நீர் கிடைக்கிறது என்று. ஆசிரியர் சிரித்தார். இல்லை என்றார். இந்த மரம் எப்போதும் அமைதியாக இருக்கிறது. மழை வந்தாலும் புயல் வீசியாலும் அது அமைதியாக நின்று கொள்கிறது. அதுதான் அதன் வலிமை. நம் வாழ்க்கையும் அதேபோல் சத்தமில்லாத அமைதியில்தான் உண்மையான சக்தி உருவாகிறது. The power of now என்ற புத்தகத்தில் எழுத்தாளர் எக்கார்ட் டோல சொல்கிறார், நீங்கள் கடந்ததை நினைத்து மனம் கலங்க வேண்டாம், எதிர்காலத்தை குறித்து பயப்பட வேண்டாம். இப்போது இருக்கும் இந்த நிமிடம்தான் உங்களின் உண்மையான சக்தி. அந்த அமைதியான தருணத்தில்தான் நம்மை நாமே அறிகிறோம். அமைதியாக இருங்கள், உங்கள் சிந்தனைகளை கேளுங்கள். வெளி சத்தத்திலிருந்து விலகி உங்களது உள்ள குரலை கண்டுபிடியுங்கள். அந்த குரல்தான் உங்கள் வலிமை, உங்கள் வழிகாட்டி, உங்கள் வெற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு அமைதியையும் ஊக்கத்தையும் கொடுத்திருந்தால் லைக் செய்யுங்கள், காமெண்டில் உங்கள் அனுபவத்தை பகிருங்கள். மேலும் இத்தகைய ஆழமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.